ஒரே வீடியோ, அந்த ஒரு வீடியோவில் எனக்கு கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்துச்சு. அந்த வீடியோ ஒன்றும் ஒரு மணி நேரம் டியூரேஷன் அப்படின்றது கிடையாது, வெறும் அஞ்சு நிமிஷம் டியூரேஷன் அப்படின்றது தான். அடுத்தது எனக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் எனக்கு அந்த வீடியோவில் மட்டுமே எனக்கு ரெவன்யூ அப்படின்றது வந்துச்சு. அந்த வீடியோவோட கண்டென்ட், அந்த வீடியோவோட வியூஸ், இதுதான் நமக்கு ஒரு வருமானம் அப்படின்றத கொடுக்குது. நம்ம யூடியூப்ல நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம இந்த கண்டென்ட் போட்டால் தான் இவ்வளோ போகும், இல்லை இந்த வீடியோ போட்டால் டெய்லியும் வியூஸ் போயிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். அதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு கண்டென்ட்டை கரெக்டாக மேக் பண்ணி கரெக்டாக டைட்டில், தம்ப்நெயில், அப்புறம் எஸ்இஓ இதெல்லாம் செட் பண்ணி போட்டிங்கன்னா எல்லா வீடியோவையும் வியூஸ் போகும். இப்போ நீங்கள் ஏ டு டி சேனல் பார்த்துருப்பீங்க. அந்த ஏ டு டி சேனலில் கிட்டத்தட்ட அவர் போடக்கூடிய வியூஸ் எல்லாமே ஆவரேஜாக ரெண்டு லட்சம், மூணு லட்சம், ஒன் மில்லியன் சம்திங் கூட சம்டைம்ஸ் கூட போயிட்டு இருக்கும். ஆனால் அவருடைய சப்ஸ்கிரைபர் எவ்வளோ இருக்குது? கிட்டத்தட்ட வந்துட்டு ஒன் மில்லியன் அப்படின்றத தாண்டி கிராஸ் ஆகி போய்கிட்டு இருக்குது, நல்ல ஒரு பீக்கில் போயிட்டு இருக்கு. அதே போல பரிதாபங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பரிதாபங்கள்ல எவ்வளோ ஆறு மில்லியன் ஏழு மில்லியன் சப்ஸ்கிரைபர் அப்படின்றத வச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்க போடக்கூடிய வீடியோ ஒன் மில்லியன் அல்லது வந்துட்டு ஒன்றரை மில்லியன் டூ மில்லியன் இதுக்குள்ளதான் போகுது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆக்டிவிட்டி ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் அப்படின்றது இருப்பாங்க. அந்த ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபரை நம்ம என்கேஜாக வச்சுக்கணும். இப்ப என்னுடைய சப்ஸ்கிரைபர் ரொம்ப விரும்பி பார்த்த ஒரு வீடியோ அப்படின்னா இந்த வீடியோ, இதனுடைய வியூஸ் அப்படின்றது one point nine million views அப்படின்றது போயிட்டு இருக்கு. இந்த வியூஸ்னால எனக்கு டுவெண்ட்டி ஒன் கே, அதாவது இந்த ஒன் பாயிண்ட் நைன் மில்லியனுக்கு எனக்கு இருபத்தி ஓராயிரம் பேர் சப்ஸ்கிரைபர் அப்படின்றது பண்ணியிருக்கிறாங்க. பதிமூணாயிரத்துக்கு மேல லைக் அப்படின்றது வந்திருக்குது. ஒரு வீடியோவை நம்ம எப்ப மேக் பண்ணாலும் சரி, அது நம்மளுடைய ரெகுலர் ஆக்டிவிட்டியில இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்களுக்கு உதவணும். அதனாலதான் நீங்க சப்ஸ்கிரைபரை எப்பவுமே என்கேஜாக வச்சுக்கணும். அதாவது அவங்களுக்கு என்ன தேவை நீங்க கேட்கலாம், போல் பண்ணி கேட்கலாம். ஏன்னா கண்டிப்பா நீங்க புது சேனல் வச்சிருக்கீங்கன்னா போல் பண்ண முடியாது, அதெல்லாம் மானிட்டேஷன் எனேபிள் ஆகி அதெல்லாம் ஒரு கட்டம் அப்படின்றது போகணும். அப்பதான் போல் கேட்பாங்க. அதாவது எப்படின்னா ஓட்டிங் கேட்பாங்கல்ல, இப்ப இந்த வீடியோ போடலாமா, இதுக்கு லைக் பண்ணுங்க, இப்ப இந்த வீடியோ போடலாமா, இதுக்கு லைக் பண்ணுங்க, இந்த ஹீரோ பிடிக்குமா லைக் பண்ணுங்க, அந்த மாதிரி கேட்குறாங்களா. ஸோ அந்த மாதிரி அப்போ ஒரு வீடியோ வந்து வியூஸ் போனாலே நமக்கு கண்டிப்பா ரெவன்யூ அப்படின்றது வரணும். ஏன்னா நமக்கு சப்ஸ்கிரைப் பேஸ்ல நமக்கு காசு கொடுக்கல, அப்புறமேட்டுக்கு லைக் பேஸ்ல நமக்கு காசு கொடுக்கல. அப்போ சப்ஸ்கிரைபரும் லைக்கும் முக்கியம் இல்லையமா முக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முக்கியம் தான். ஏன்னா எந்த அளவுக்கு லைக் வருதோ அந்த அளவுக்கு மக்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு யூடியூப்பினுடைய அல்கரிதம் அதை மற்ற எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி கொடுக்கும். அண்ட் அதே போல எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இருக்கோ அது உங்களுடைய சேனலுக்கு ஸ்ட்ரென்த் அப்படின்றது கொடுக்கும். அதனால உங்களுடைய ரெகுலர் ஆக்டிவிட்டி சப்ஸ்கிரைபர்கள் என்ன பிடிக்கும், ஒருத்தருக்கு பிடிக்கும்னாலும் அதை கேட்டு நீங்க வீடியோ போடணும். ஏன்னா ஒருத்தர் லைவை பத்தி கேட்டுட்டு இருந்தாரு, அதை பத்தி நான் நாளைக்கு போடுறேன் நான் வீடியோ. ஒருத்தருக்கு பிடிக்கும்னாலும் நம்ம வீடியோ போடணும். ஸோ இப்போ நம்ம கரெக்டாக வீடியோ போட்டுக்கிட்டே வந்தா, அதுவும் நமக்கு ரெகுலர் ஆக்டிவிட்டியில இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். அட இது போட்டனே, இதுல என்ன நான் பெருசா வந்துட்டு டிஃப்ரெண்ட் காட்ட போறேன், அதான் பத்து நாளைக்கு முன்னாடி போட்டேன், அந்த மாதிரி கிடையாது. இவங்களுக்கு பிடிக்குதுன்னா அதுல உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் காமிக்க முடியும் அப்படின்றத வச்சு போட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல ரெவன்யூ அப்படின்றது யூடியூப்ல இருந்து வரும்.
ஸோ உங்களுடைய இந்த வீடியோவோட சுருக்கம் என்னன்னா, உங்களுடைய ரெகுலர் கஸ்டமர், அதாவது சப்ஸ்கிரைபரை நீங்க பயங்கர என்கேஜாக வச்சுக்கோங்க, ஆக்டிவாக வச்சுக்கோங்க, அவங்கள்ட்ட நல்லா பேசுங்க, லைவ் போங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணீங்கனாலே உங்களுக்கு நிறைய வியூஸ் அப்படின்றது வரும். இன்னும் ஒரு சீக்ரெட் சொல்லிட்டுங்களா, யாரும் சொல்லாது. அதாவது ஒரு வீடியோ நீங்க போட்ட உடனே யூடியூப் அல்காரிதம் அப்படின்றது குறிப்பிட்ட பேருக்கு அனுப்பும். இதை பத்தி தெளிவா இன்னொரு வீடியோ போறோம். குறிப்பிட்ட குறிப்பிட்ட பேருக்கு அனுப்பும். அந்த குறிப்பிட்ட பேரு டக்கு டக்குன்னு கிளிக் பண்ணி உங்க வீடியோ பார்த்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இதை இன்னும் நிறைய பேருக்கு உங்களுடைய வந்துட்டு யூடியூப் அல்காரிதம் ஷேர் பண்ணும். அப்போ அவங்க பார்ப்பாங்க. அப்போ வீடியோ ஆரம்பத்துல முதல்ல நம்ம சேனல்ல இருக்கிறவங்கள நம்ம திருப்திப்படுத்தினாலே அது மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணி கொண்டு சேர்த்துக்கிட்டே இருக்கும். இதை பத்தி தெளிவா விளக்கத்தோட நான் அடுத்த வீடியோவில் வரேன். வேற ஏதாவது யூடியூப் சம்மந்தப்பட்ட கேள்வி இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.